விதைக்கிறவன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? மார்க் என்ற சுவிசேஷம் நான்கு அதிகாரத்துல இருக்கு. எப்படி இருக்கா? பாதை இருக்கு, பாதையில விழுது, கற்பாறையில விழுது, முள்ளுல விழுது, நல்ல நிலத்துல விழுது. அந்த இது என்னது? சுவிசேஷம், தேவனுடைய வசனம். அந்த வசனம் சொல்லுது, நீங்க மனம் திரும்புங்க, ரட்சிக்கப்படுங்க. ஒரு சிலர் பாதை மாதிரி இருப்பாங்க, ஒரு சிலர் கற்பாறை மாதிரி இருக்க இடமா இருப்பாங்க, ஒரு சிலர் எப்படி இருப்பாங்க? முள்ளுள்ள இடமா இருப்பாங்க, ஒரு சிலர் மட்டும் யாரா இருப்பாங்க? நல்ல நிலம். அந்த நல்ல நிலம் உள்ளவங்க இந்த சுவிசேஷத்தை கேட்ட உடனே உடனே அவங்களுக்குள்ள என்ன உண்டாகும் தெரியுமா? ஒரு துக்கம் உண்டாகும். அது தேவனை கேட்ட துக்கம் இருக்கு. ஐயோ, இவ்வளவு நாளா நான் ரட்சிக்கப்படலையே, செத்தா எங்க போவேன்னு சொல்லி ஒரு கவலையும் பாரமும் பிடிக்கும். பாத நிலம் போல உள்ளதான இருதயம் உள்ளவங்களுக்கு நிலைமை எப்படின்னா, கவன சிதறல் உடையவங்க. அப்ப அந்த கவனம் எங்க இருக்குது? சமயம். அது பாதை. அடுத்தது என்ன? கற்பாறை. இந்த ஜனங்களுக்கு எப்படி சுவிசேஷம் கேட்கும்போது நல்ல சந்தோஷம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு ஆழம் கிடையாது. ஆழம் கிடையாதுன்னா உயிருக்கும் மேலாக பரிசுத்தத்தை வைக்கக்கூடியதான அந்த ஆழம் கிடையாது. இப்ப தானியேல் தீர்க்கதரிசி வாழ்க்கை நீங்க பாருங்க, அந்த மனுஷன் ஒன்னே ஒண்ணு ராஜா சொன்னார், மூணு நாளும் ஜெபிக்க கூடாது. அந்த மனுஷன் என்ன செஞ்சாரு? போடா, என் உயிரே வேண்டாம், உயர்ந்த பதவி, அடுத்த நாள் குப்பை மாதிரி போயிரும், கண்டுக்கிடவே இல்லை. அந்த மனுஷன் இருந்த ஜீவன் எப்படிப்பட்டது இருந்துச்சு? தேவனோடு நான் பேசணும், அதுக்கு எது தடையா இருந்தாலும் அதை நான் குப்பையாட்டு என்ன செய்வேன்? விடுவேன். அவருக்குள்ள ஆழம் இருந்துச்சு. ஆழம் என்ன ஆழம்? தேவனை விட மாட்டேன், ஜெபஜீவியத்தை விட மாட்டேன், பரிசுத்தத்தை விட மாட்டேன், அதுக்கு ஈடாட்டு எது வந்தாலும் எனக்கு அது குப்பை தான். அதான் ஆழம். ஆழம் நமக்குள்ள என்ன அந்த ஆழம் இல்லை. எத்தனை பேர் போராடி ஜெபிக்கிறீங்க? இல்ல. அப்ப உங்கள சிலர் பாறை நிலம், ஒரு சிலர் எப்படி இருக்கிறீங்க? முள்ளு. முள்ளுன்னா எப்படி? ஏற்கனவே உலக கவலை அவங்களுக்கு உள்ள இருக்கும். அந்த வீடு வாங்கணும், இந்த கார் வாங்கணும், பிள்ளை அதுல படிக்க வைக்கணும், இந்த கம்பெனில வேலை பார்க்கிறேன், அக்சென்சர்ல இனி போகணும், இல்ல அதுக்கு மேல போகணும், இல்ல அதுக்கு மேல போகணும், இனி கம்பெனிலேயே வேலை பார்த்துட்டு வெளிநாட்டுக்கு போனாலும் போகலாம். அதாவது இந்த முள்ளு மாதிரி என்னன்னா, பரிசுத்தமாக இருக்கணும்னு தோணும், பரலோகம் வேணும், அண்டரை கொஞ்சம் அப்படி வச்சுக்கிட்டேன், இப்ப எல்லாத்தையும் அனுபவிச்சு. அப்ப அந்த இருதயத்துல என்ன முள்ளு இருக்கு? ஆசைங்கிற முள்ளு, பொருளாசைங்கிற முள்ளு, உலகத்தை அனுபவிக்கிற முள்ளு இருக்கிறதுனால முடியல. நல்ல நிலைன்னா என்ன நிலம் தெரியுமா? உங்கள சிலர் நல்ல நிலமா இருப்பாங்க. அவங்க முக்கியத்துவம் யாருக்கு கொடுப்பாங்கன்னா தேவனுக்கு கொடுப்பாங்க. சமைச்சமோ இல்லையோ, குளிச்சனோ குளிக்கலையோ, வெளியில போகும்போது நல்லா ட்ரெஸ் பண்றோம் இல்லையோ, முதல்ல நான் காலையில ஜெபம் பண்ணணும்னு இருக்கும், முதல்ல வேதத்தை படிக்கணும்னா இருக்கும், தினந்தோறும் என் ஆண்டவர் பேசுறாரான்னு இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் எப்படிதான் நினைச்சிருக்கோம்னா, ஒரு ஏடிஎம் மிஷின் போல போறோம், ஒரு பண்ணிட்டு ஐயாயிரம் உம் வந்தோம்னா எண்ணி பார்ப்போம் இருக்கான்னு. அதாவது ஜெபங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா உங்களுக்கு தெரியல, ஜெபங்கிறது நீங்க தேவனோடு ஐக்கியமா இருக்கக்கூடியதான ஒரு காரியம். நம்முடைய தேவன் உலக பிரகாரமாக ஆசீர்வதிக்கக்கூடிய தேவன்னா இல்ல. அவரே என்ன சொன்னாரு? நான் இவ் உலகத்திற்கு உரியவன் அல்ல. என் நம்ம இனிவரும் உலகத்தை நம்பி வாழக்கூடியதான ஜனங்கள். அதை கொஞ்சம் உள்வாங்கிடுங்க. நல்ல நிலம்னா உங்கள இருக்கக்கூடிய உங்க இருதயத்தை மாத்தினா, இப்ப முள் மாதிரி இருக்கிறீங்க, உலகத்தை விரும்புறீங்க, இல்ல கவனமா இல்ல கவனசிதறா இருக்கிறீங்க, இல்ல ஒரு ஆழம் இல்ல. இந்த நிலங்கள் எல்லாத்தையுமே நல்ல நிலமா மாத்த முடியும். மாத்த முடியுமா முடியாதாயா? இப்ப ஒரு நிலம் இருக்கு, அதுல பாறையா இருக்கு. ஒரு புல்டோசரை கொண்டு ஜேசிபியை கொண்டு பாறையை எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா? அது நல்ல நிலமா மாற்ற முடியுமா முடியாதா? முடியும். ஒரு இடத்துல வர ஃபுல்லா முள்ளா இருக்கு, உள்ள போனா அங்கங்கயா குத்தும், அதுக்காண்டி விட்டுட்டு ஓடவும் முடியும் முடியுமா? பரலோகம் போனா அந்த இடத்த கிளியர் ஆகணுமா? அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஜேசிபியை கொண்டு வாங்க, எல்லாம் இருக்குமா? சரி, பாதையா இருக்கு, நிறைய மக்கள் நடந்து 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 என்ன செய்யுது, அது வந்து தண்ணி விட்டா உள்ள இறங்காது, அதை என்ன செய்யலாம்? கிளறலாம். அப்படி எந்த நிலத்தை நல்ல நிலமா மாத்த முடியுமா முடியாதா? முடியும். நீங்க நல்ல நிலங்களா மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும், பரலோகராஜ்யம் போக முடியும்.